அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சீரியஸ் எபிசோட்ஸ் அதாவது பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படின்னா ஒவ்வொரு ராசியினருக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான பலாபலன்கள் ஒவ்வொரு பிறப்புல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு யோகங்கள் இருக்கு இதை செய்தால் நல்லது நடக்கும் இதை செய்தால் வெற்றி கிடைக்கும் இந்த தொழிலை செய்யலாம் இந்த வியாபாரத்தை செய்யலாம் இந்த வேலையை பார்க்கலாம் இந்தந்த காலகட்டங்களில் இது எது நடக்கும் அப்படிங்கிற வழியான சூட்சமம் அடைந்த ரகசியமான அத்துணை விஷயங்களையும் சொல்லக்கூடிய இந்த பிளாக் பஸ்டர் சீரியஸ் எபிசோட்ஸ் உங்களுக்காக பிரத்யேகமாக இன்று நாம் பார்க்க போவது மேஷ ராசி காலபுருஷனுடைய முதல் வீடு இந்த ராசி அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம ராசி ராசின்னு நான் சொன்னாலும் நீங்க எடுத்துக்கக்கூடியது பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த எபிசோட்ஸ்க்கு லக்னத்தை அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் லக்னம் தான் முக்கியம் ராசியும் முக்கியம் லக்னம் அதை விட முக்கியம் லக்னம் என்பது உயிர் ராசி என்பது உடல் அப்ப லக்னத்தை அடிப்படையாக கொண்டுவது தான் நிறைய பலன்கள் அமையும் இந்த மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்ட்ரட்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா பாஸ்ட் பத்தி பிரசன்ட் பத்தி ஃபியூச்சர் பத்தி நிறைய விஷயங்களை பேச முடியும் முக்கியமா சொல்ல வேண்டியது லக்னம்னா யாரு அப்படின்னா லக்னம்னா என்ன அப்படின்னா லக்னம்னா அது நீங்க தான் உங்களுடைய பிறப்பு எங்கே பிறக்கணும் யாருக்காக நீங்கள் பிறக்கணும் உங்கள் வாழ்க்கை எதற்காக எந்த தாய் தந்தையருக்கு நீங்கள் பிறக்கணும் உங்களுடைய கல்வி எந்த முறையில் அமையணும் உங்களுடைய திருமணம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கணும் உங்களுடைய நண்பர்கள் எப்படி இருப்பாங்க உங்களுடைய திருமணம் வாழ்க்கையானது எ எந்த செலவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் புத்திரபாகியங்கள் பற்றி அதே மாதிரி ஒரு மனிதன் வாழ்க்கையில் அடைய வேண்டிய வீடு வசதி வாய்ப்பு சமுதாய அந்தஸ்து மரியாதை இதையெல்லாம் குறிக்கக்கூடியது லக்னம் அந்த லக்னத்துடைய பாவத்தில் தான் ஒரு மனிதனுடைய மொத்த வாழ்க்கையே நாம் பற்றி நம்ம பேச முடியும் அந்த விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் ஏழாம் இடம் என்பது துலாம் ராசி உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கும் சுக்கரன் தான் அதிபதியாக வருகிறார் இங்கே வந்து சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருது செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் வருது இந்த சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் உங்களுக்கு ஆகாதவர் ஸோ எப்போவுமே மேசராசி என்பர்களுக்கு சித்திர நட்சத்திரக்காரங்களோட கொஞ்சம் முட்டல் மோதல்கள் இருக்கும் சுவாதி நட்சத்திரம் ராகு சுவாதி நட்சத்திரக்காரங்களோட இன்ஃபேக்ட் நீங்கள் ஓரளவுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே போயிடுவீங்கன்றது ஒரு அபூர்வம் விசாக நட்சத்திரக்காரங்களை கூட நீங்கள் வந்து நல்லாவே பழகுவீங்க ஆனால் சரியாக வராது ஒர்க் அவுட் ஆகாது உங்களுடைய பார்ட்னர்ஸ் யாராவது விசாக நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு அது பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வராது ஆனால் உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும் அவுட்புட் ரிசல்ட் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் வந்து வர்றதுக்கு சான்சஸ் கம்மி இது ஒன்று ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கரன் வர்றதுனால ஏழாம் இடம் என்பது திருமணம் கலத்திரம் திருமண வாழ்க்கை லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணை இதையெல்லாம் குறிக்கிறதுனால உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கரன் பெருவ நான் ஏற்கனவே சொன்னேன் காதல் திருமணம் அஞ்சுக்கு சூரியன் வர்றதுனாலையும் ஏழில் சுக்கிரன் பதிலான காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு ஆனால் பெரும்பாலான இடங்களில் மேஷலக்னம் மேஷராசி அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாகத்தான் போகும் முதல்ல ஒரு அஞ்சு வருஷம் கொஞ்சம் ட்ரபுள்டாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தான் போகும் கடைசி வரைக்கும் அப்படி போகுமா அப்படின்னு கேட்டால் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் ஏன்னா சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால சந்தேக புத்தியின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் வரலாம் பொண்டாட்டியோ கணவரோ அவர் மேஷ ராசியில் இருக்கார் உங்கள் மேலே அவர் என்ன பண்ணுவார் சந்தேகப்படுவார் தேவையில்லாத சந்தேகப்படுவார் அந்த சந்தேக புத்தி என்னாகும் நாளடைவில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் துலாம் ராசியாக இருக்கீங்கன்னா இன்னும் கேட்கவே வேண்டாம் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பார் அப்போ சந்தேகம் அதிகமாக அதிகமாக நிம்மதி என்பது போயிடுது நிம்மதி போனால் என்னாகும் வாழ்க்கையில் எந்த விதமான பெரிய அளவிலான சந்தோஷமும் எதுவுமே இருக்க முடியாது அப்போது நாளடைவில் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருவதையும் அது விவாகரத்தளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் மேஷராசி மேஷலக்ன நண்பர்கள் அப்போ சந்தேகப்படுவதை நிறுத்திவிட்டு என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி நல்லது நடந்தால் வேணுமா வேணாமா அவங்க வந்து நல்லவங்களாக இருப்பாங்களா இல்லையா அதை மட்டும் தீர்மானம் பண்ணி ஒரு முடிவு எடுத்து ஒரு பாதையில் போகிறது ரொம்ப நல்ல முடிவாக இருக்கும் அடுத்தபடியாக எட்டாம் வீடு எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டுக்கு வந்து விருச்சிக ராசி இதற்கு அதிபதியாக உங்கள் ராசிநாதனே வருகிறார் இது வந்து சொல்ல செவ்வாயுடைய ஒரு பெண் வீடு அப்படின்னு சொல்லலாம் அது தப்பே இல்லை இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாகம் அனுஷம் கேட்டை குரு சனி புதன் இவங்களுடைய நட்சத்திரங்கள் வருது இது காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம் எட்டாம் இடம் ஆதிபத்தியம் எதையெல்லாம் குறிக்குது எட்டாம் ஆதிபத்தியம் என்பது அவமானம் கடன் சிறை தண்டனை விபத்து திடீர் லாட்டரி பிரைஸ் அடிக்கிறது திடீர் மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் பதவிகள் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு ஆயுள் விபத்துகள் இதெல்லாம் குறிக்கிறது எட்டாம் வீடு இந்த வீட்டுக்கு ராசிநாதனே அதிபதியாக வருவதனால் மேஷராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய வினோதமான ஒரு சக்தி என்பது உண்டு உங்களுடைய ஆயுளை நீங்களே தீர்மானிக்க முடியும் ஏன்னா உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துக்கும் உங்கள் ராசிநாதனே அதிபதியாக வருவதனால் தன்னுடைய ஆயுளை தானே தீர்மானிக்கும் யோகம் பாக்யம் மேஷராசி என்பர்களுக்கு உண்டு என்றால் அது மிக இல்லை அதை தவிர மேஷராசி என்பர்களில் ஆண்கள் பிறப்பதும் விருச்சிகத்தில் பெண்கள் பிறப்பதும் ரொம்ப ஸ்பெஷலாகும் உங்களுடைய எட்டாம் வீடு உங்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு வீடு அப்படிங்கிற வர்றதுனாலையும் நீங்களே உங்களுக்கு சில நேரங்களில் உங்களுடைய உயிர் போகிறதுக்கோ ஆரோக்கியம் போகிறதுக்கோ காரணமாக அமைந்து விடுகிறீங்க அப்படின்றது தான் உண்மை நீங்களே உங்களுக்கு கடனை தேடிக்கிட்டு நீங்களே அவமானத்துக்குள்ளே நல்லா வாழ்ந்தவங்க இறங்கி அவமானத்துக்குள்ளே நீங்களே உங்களை பொசிஷன் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது நான் சொல்கிறேன் இப்போ இதெல்லாம் மீறி திடீர் ராஜயோகம் மேஷராசி என்பர்களுக்கு உங்கள் பிறப்புலேயே உங்களுக்கு அது எலிஜிபிலிட்டி இருக்குது திடீர்னு எப்போ வேணால் வரலாம் இங்கே தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பத்து சார்ட் வந்து வேலை செய்யுது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பிற்கேற்ப உங்களுக்கு சில யோகங்கள் பிறவியிலேயே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதில் விபரீத ராஜயோகம் என்பது ஒன்று உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிநாதன் எட்டில் மறையக்கூடாது ராசிக்கு எட்டில் மறையக்கூடாது அது ரொம்ப முக்கியம் அதை பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுடைய ராசியில் குரு உங்களுடைய பர்த்து சார்ட்டில் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் குரு பகவான் எந்த மாதிரியான யோகத்தில் இருக்கார் எவ்வளோ சக்தி படைத்தவராக இருக்கார் அவரால் சுபகிரக தொடர்புகள் என்ன இருக்குது அவர் இருக்கக்கூடிய நிலைமை என்ன இதை வச்சு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக சொல்ல முடியும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் பிக் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபீஸு பே பண்ணி அப்பாயின்மெண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம் எல்லாேருக்கும் அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை அதனால் ஆனால் முறைப்படி நிறைய பேர் வர்றீங்க நிறைய பேர் வர்றதுனால ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் பார்க்க முடியல அதனால் நாங்கள் ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்கோம் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சீக்கிரமே கிடைக்கும் ஒன்று ஆக எட்டாம் வீட்டில் அதிபதியாக உங்கள் ராசிநாதனே வருவதனால் விளையாட்டு சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன் இந்த ஸ்போர்ட்ஸை ஒரு கெரியராக எடுத்து இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டுகிறார்கள் என்னால் அது மிக இல்லை அடுத்தபடியாக உங்களுடைய ஒன்பதாம் வீடு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி வந்து குரு பகவான் இந்த ராசி வந்து தனுசு ராசி இங்கே மூலம் பூராடம் உத்ராடம் கேது சுக்கரன் சூரியன் மூன்று பேரோட நட்சத்திரங்கள் வந்து இந்த பாக்யஸ்தானத்திற்கு குரு பகவானே அதிபதியாக வந்து மூல திரியோணம் அடைஞ்சு தன்னுடைய சிறப்பு ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியவே பார்ப்பதினால் மேஷலக்ன மேஷராசி என்பவர்களுக்கு பிறப்புலேயே மிகப்பெரிய யோகங்கள் பெற்றவர்களாக பிறப்புலேயே அவராங்க ஸ்டார்ட்லேயே நல்ல ஒரு யோகமானது தான் ஆரம்பிக்கிறாங்க பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம் அப்பாவையும் ஒன்பதாம் இடம் தான் குறிக்கும் பித்தாவையும் அப்போ வாழ்க்கையில என்னென்ன பாக்கியங்கள் வேணுமோ அது தர்மத்தையும் குறிக்கும் தர்மஸ்தானம்னு கூட சொல்லலாம் அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய என்னென்ன பாக்கியம் சார் கை கேட்டது வாய் கேட்டணும் சார் அது வந்து பாக்கியம் அந்த பாக்கியத்தை தரக்கூடியது ஒன்பதாம் இடம் அந்த ஒன்பதாம் இடத்திற்கு குரு அதிபதியாக வந்து முழு சுபகிரகம் உங்கள் ராசியை தன்னுடைய சிறப்பு பார்வையால் பார்ப்பதனால்தான் மேஷராசி என்பவர்களுக்கு தெய்வத்துடைய அனுகூலம் அதாவது ஒரு படையப்பா படத்தில் கூட சொல்லுவாங்க படையப்பா நாளைக்கு உன்னோட பொண்ணோட கல்யாணம் அரசாங்கமே அவங்க கையில் இருக்கே படையப்பா நீ என்ன பண்ண போற அப்போ தலைவர் சொல்லுவார் அட போட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்னு அந்த மாதிரி ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கான் அதற்கு சாட்சி உங்களுடைய ஒன்பதாம் வீடு உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய நிலைமையை தெரிஞ்சு தான் இந்த விஷயத்தை சொல்ல முடியும் கீழே குழு உள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவானுடைய நிலைமையை அனலைஸ் பண்ணி உங்களுக்கான பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும் பொதுவில் மேஷ மேஷ மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கும்னு சொன்னோம் அவங்களால அனுகூலங்களும் பெரிய கான்ட்ராக்ட்ஸு பெரிய அக்ரிமெண்ட்ஸு திடீர் திருப்புமுனை லைஃப்ல அதாவது ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சு இருந்தவருக்கு இருபது லட்சம் வருமானம் வர திருப்புமுனை பெயர் சமுதாயத்தில் மிகப்பெரிய பெயர் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் பிறவியில் கிடைக்கக்கூடிய யோகங்களும் உண்டு அதே மாதிரி பாக்கியத்தை பற்றி நான் சொன்னேன் மேஷராசி மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதனால் பொதுவிலேயே நல்ல குழந்தைகள் அருமையான பார்க்கறதுக்கே பிரகாசமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு அதே மாதிரி அந்த குழந்தைகள் ஐஏஎஸ்ஸு யூபிஎஸ்சி எக்ஸாமு பெரிய பதவிகளில் அமரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பிரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் அதுக்கு அடுத்தபடியாக பாகியஸ்தானத்துக்கு குரு வருதுனால் பெரும்பாலான மேஷராசி என்பர்களுக்கு மேஷலக்ன என்பர்களுக்கு அப்பாவின் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலம் தந்தையாரின் மூலியமாக நல்ல கடவுள் பக்தி தந்தையாரின் மூலியமாக நல்ல எண்ணங்கள் நல்ல ஒரு ஒரு நல்ல பேரண்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொறுப்பான தந்தையாக இருப்பார் நல்ல எண்ணங்களை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு விதி விதைத்திருப்பார் விதைக்கக்கூடிய ஒரு தந்தையாக வருவார் இந்த வாய்ப்புகள்லாம் மேஷலக்ன அன்பர்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு அடுத்தபடியாக பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு கர்மஸ்தானத்திற்கு மகர ராசி சனி பகவான் அதிபதியாக வரார் இங்கே உத்ராடம் திருவோணம் அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள் அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் வந்து இந்த வீட்டுக்கு அதிபதி சனி செவ்வாய்க்கு உங்கள் ராசிக்கே பட்டிருக்கும் உங்கள் லக்னத்துக்கே பட்டிருக்கும் பத்தாம் இடம் மகரம் கர்மஸ்தானம் இந்த கர்மஸ்தானத்துக்கு கர்மஸ்தானாதிபதி அதிபதியாக வருகிறார் சனி பொதுவாக மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு வாழ்க்கையில் என்ன வரோம் அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல எப்பவுமே தொந்தரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் தொடர்ந்து உங்களை இன்டிமீடியேட் பண்ணுறதும் உங்களை வந்து இரிட்டேட் பண்ணுறதும் அதாவது உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துறதுக்கும் பெரிய அளவிலான கூட்டம் என்பது காத்து கொண்டிருக்கும் இது உண்மை ஆக லக்ன மேஷராசி என்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய் உங்களுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் இதே மகர ராசியில பிறந்தால் நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அதாவது மகர ராசியாக உங்களுக்கு யோகம் என்பது கண்டிப்பாக மறுக்க முடியாது ஒரு லேட்டர் பார்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் ஆஃப் த ஏஜில் லைஃப்பில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும் அதுவே நீங்கள் மேஷராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து மகர லக்னம் இருக்குன்னாலும் யோகம் உண்டு அதுவே நீங்கள் மேஷ ராசி உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ராசியில இருந்தாலோ வேறு எங்கேயாவது வலுவிழந்து இருந்திருந்தாலோ சுப கிரக தொடர்பு ஏற்பட்டிருந்தாலோ உங்களுக்கு பெரிய யோகம் அதாவது நினைக்க முடியாத அளவிற்கான யோகங்கள் எப்படின்னா ஒரு ஒரு சந்தர்ப்பமே இல்லைப்பா இது நடக்கிறதுக்கு என் வாழ்க்கையில் நான் ஆயிரம் ரூபாய் கஷ்டப்படுறேன் ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியுமா சம்பாதிக்கிறாரே சம்பாதிச்சிருக்காங்க சேலம் ஆர்ஆர் பிரியாணி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டவர் நீங்கள் எத்தனையோ கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார் இப்படிப்பட்ட யோகங்கள் கண்ணுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் இருக்குது உங்கள் சுய ஜாதகத்துல சனி பகவான் வலு விழந்திருந்தார் அப்படின்னா அது எண்ணற்ற யோகங்களை தருகிறது நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை தருகிறது நீங்கள் வாழ்க்கையில் திடீர்னு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்ச ஒருத்தர் ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அளவுக்கு இல்லைனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்பட்ட சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடையுடைய முதலாளி இன்றைக்கி நிறைய கோடிகளை வச்சுருக்காரு அப்படின்னா அவருடைய உழைப்பு அதுக்கு ஜாதகம் வேணும் எத்தனையோ பேர் ஆயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு இருந்தவங்க இன்றைக்குமே ஆயிரம் ரூபாய் கஷ்டப்படுறாங்க ஒரு சிலர் கோடியில் ஒருத்தர் தான் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கிறார்கள் அதற்கு பல குணாதிசயங்கள் தேவை பொறுமை நிதானம் விட்டு கொடுக்கும் தன்மை மற்றவங்களை நம்மளை மாதிரி பார்க்கக்கூடிய குணங்கள் மற்றவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுருக்கக்கூடிய தன்மைகள் விடாமுயற்சி எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நிதானமாக கையாள்றது இந்த குணாதிசயங்கள் இருந்தால் ஜெயிக்க முடியும் அப்போது டென்த்து பிளேஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நீச்சம் உங்கள் ராசியிலே நீச்சமாக இருந்தாலோ வேறு இடத்துல வக்ரமாக இருந்தாலோ அதை தவிர சுபகிரக தொடர்போடு இருந்தாலும் உங்களுடைய வேலை ரொம்ப நல்லாயிருக்கும் பதினோராம் இடத்திற்கும் அவரே அதிபதியாக வராரு கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி பதினோராம் வீடு கும்பராசி அங்கே அவிட்டம் சதயம் போரட்டாதி செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் சனியுடைய வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு வருமானம் இன்கம் என்பது பல மடங்காக பெருகுது சாதாரண ஒரு தொழிலாளியா இருந்தவர்கள் கூட திடீர் திருப்பங்கள் திடீர் ஒரு ஃபார்ச்சூன்ஸ் லக்கு இதெல்லாம் நடக்குதுங்கிறது உண்மைதான் அதாவது திடீர் என்று லைஃப்ல வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் நடக்குது அது சுய ஜாதகத்தில் அந்த ப்ரொவிஷன்ஸ் இருக்கணும் அதை நீங்கள் காமிக்கணும் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களுக்கு காமிக்கணும் ஆனால் உங்களுக்கு அந்த அந்த வாய்ப்புகள் சுய ஜாதகத்தில் அந்த யோகங்களும் இருக்கணும் பொதுவாக மேஷராசி என்பர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல பெரிய யோகங்கள் கிடைக்குது பெரிய அளவுல பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் இருக்குது சமுதாயத்துல மிகப்பெரிய அளவுல பெயர் கிடைக்குது அப்படின்னா அது மிக இல்லை அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வீடு மீனராசி இந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி மூன்று நட்சத்திரங்கள் வருது பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம் திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம் ரேவதி புதனுடைய நட்சத்திரம் இது வந்து குருவுடைய வீட்டில் இந்த மோட்சஸ்தானத்துக்கு அதிபதியாக ஞான காரகனான குரு பகவான் வருகிறார் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மேஷராசி என்பர்களுக்கு ஒரு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே வாழ்க்கையில பிடிப்பு என்பது போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை மேஷராசி என்பர்கள் மேசலக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே பெரிய அளவில் சொத்து இருந்தா கூட வாழணுங்கிற அப்பிட்ட ஆசை இருக்கிறது இல்லை எதுவுமே எனக்கு வேணாம் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் இதுமே எனக்கு வாழ்க்கையில் அமைதி ஆன்மீகம் இது போதும் இப்படின்னு பாதையில தேர்ந்தெடுத்து போகக்கூடிய பல பேர் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பேர் மேஷராசி அப்படிங்கிறது மிக இல்லை உங்களுடைய மூன்றாம் வீட்டுடைய ஆறாம் வீட்டுடைய அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் நீச்சமாவதும் அது ஒரு பெரிய ராக யோகமாகும் உங்களுடைய ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி சுக்கரன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சமடைவதும் ஒரு சில வகையில யோகம் ஒரு சில வகையில தோஷம் இப்போ உங்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி பன்னிரெண்டில் நீச்சம் ஆறார் மீனத்துல இது எந்த விதத்துல யோகம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் மைனஸ் இன்டு மைனஸ் இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் அந்த வகையில உங்களுடைய எதிரியானவர் விரயஸ்தானத்துல நீச்சமாகும்போது சில யோகங்களை தருகிறார் எப்படின்னா தன்னாலவே வந்து உங்கள் எதிரி உங்களை விட உங்கள் எதிரி புத்திசாலியாக இருப்பார் எப்பவுமே நோட் பண்ணிக்கோங்க உங்களை விட உங்கள் எதிரி எந்த நிலையிலும் உங்களோட புத்திசாலியான எதிரியை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு பன்னிரெண்டாம் வீட்டில் அவர் நீச்சம் பெறுவதனால் வெளிநாட்டிற்கு நீங்கள் போகிறீங்க ஃபாரினில் வாழ போகிறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு எதிரிகள் இருப்பது என்பது அரிது இது ஒன்று அப்படியே இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க ரெண்டு இப்போ ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கரன் பன்னிரெண்டாம் வீட்டில் போய் உச்சம் அடைவார் இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் பெரும்பாலான மேஷராசி மேஷலக நண்பர்களுக்கு திருப்தி என்பது கிடைப்பதில்லை வேணுங்கிற அளவுக்கு ஒரு செக்ஷுவல் பிளஷரோ செக்ஷுவல் கன் கன்சென்மெண்ட்டு அதாவது ஒரு திருப்தி கன்டென்மெண்ட் இதெல்லாம் இருக்கிறது இல்லை அடுத்தடுத்து அந்த திருப்தியடையாத தன்மை என்பது பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிறது உங்களுக்கு இல்லை உங்களுடைய துணைவியாருக்கோ துணைவனுக்கோ கூட இருக்கலாம் இது உங்களுடைய ஒன் ஆஃப் தி விஷயங்கள் இதை வந்து மனசில் நீங்கள் வச்சுக்கணும் இதுக்கு இதான் தீர்வு என்னங்கிறத தனியாக நம்ம பார்ப்போம் மேஷ ராசி என்பர்களுக்கு என்ன தீர்வுங்கிறத நம்ம பார்ப்போம் பொதுவில் இதெல்லாம் இருக்குது பெரும்பாலும் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியே பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக வருவதனால் நல்ல பாக்கியங்கள் அதாவது பன்னெண்டாம் இடம் லக்ஸரியவும் குறிக்குது நல்ல ஒரு லக்ஸரியான பெட்டு நல்ல காரு இந்த மாதிரி வாழக்கூடிய யோகங்களும் பிறவியிலேயே வருகிறது என்றால் அது மிக இல்லை எந்த வயசில் அது உங்களுக்கு கிடைக்கும் என்பது உங்கள் பிறவி ஜாதகத்தை பொறுத்தது ஒன்று ரெண்டு குரு ஞானத்தை ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர் முழு சுபகிரகம் அதனால ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எட்டும் சரி பன்னெண்டும் சரி சம்மந்தப்பட்டதுனால பன்னெண்டாம் இடத்துக்கு குருவே அதிபதியாக வருவதனால் அவரே பாக்கியத்துக்கும் அதிபதியாக வருவதனால் உங்களுக்கு நான் மேஷ லக்ன மேஷராசி என்பர்களுக்கு பெரிய அளவில் ஃபாரின் லைஃப் என்பது ஃபாரின் எஜுகேஷன் கல்வி வெளிநாட்டு கல்வி வெளிநாட்டு திருமணம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வெளிநாட்டில் வீடு வாசல் வாங்குவது செட்டில் ஆவது போன் போன்ற விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சக்சஸை கொடுக்கிறது என்றால் அது மிக ஆக மேஷ ராசி மேஷ மேஷலக்ன அன்பர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரையிலான முழு பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் எப்போவுமே ராசி அன்பர்களுக்கு கடைசி காலகட்டத்தில் சற்று தனிமை விரும்பிகளாக மாறுகிறீர்கள் சற்று எதுவுமே வேண்டாம் எல்லாமே நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகள் பேரக்குழந்தைகளுடன் நல்லதொரு மரணத்தை தான் ஆண்டவன் உங்களுக்கு பாக்கியமாக கொடுத்திருக்கிறார் அதனால முதியவர்களாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களும் கவலைப்பட தேவையில்லை பரிகாரங்களை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நான் பேசுகிறேன் இன்னைக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை மேஷராசி மேஷலக் நண்பர்களுக்கான அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் மறுபடி இன்னொரு புதிய பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்